இது எண் நைன்ல பிறந்தவங்கள பத்தின ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் பார்வை. அதாவது எண் நைன் இவங்க கிட்ட ஒரு தனி பவர் இருக்குங்க. அவங்களோட கேரக்டர், லைஃப் ஸ்டைல், அப்புறம் சில இன்ட்ரெஸ்டிங்கான நியூமராலஜி விஷயங்களை வாங்க இப்ப சட்டுன்னு பாத்திரலாம். முதல்ல பாத்தீங்கன்னா இவங்களோட அந்த ஃபைட்டர் குணம். செவ்வாய் கிரகத்தோட பவரும் முருகன் அருளும் சேர்ந்து இவங்களுக்கு தைரியத்தையும் ஸ்பீடையும் லீடர்ஷிப்பையும் கொடுக்குது. சவாலெல்லாம் கண்டு அசரவே மாட்டாங்க. ஆனா சில சமயம் இதே எனர்ஜி கொஞ்சம் முன்கோபமாவும் பிடிவாதமாவும் கூட மாறலாம். போலீஸ், ஆர்மி மாதிரி அதிகாரமான வேலைகள்ல இவங்களுக்கு ஒரு நேச்சுரல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அடி விபத்துன்னு ஆக வாய்ப்பிருந்தாலும் அதெல்லாம் ஃபேஸ் பண்ற தெம்பு இவங்க கிட்ட நிறையவே இருக்கு. ரெண்டாவதா அவங்க வாழ்க்கை போற பாதை, அப்புறம் உறவுகள். லைஃப்ல ஜெயிக்கணும்னா கொஞ்சம் போராட வேண்டியிருக்குங்க. சில பேர் செம லக்கியா இருப்பாங்க, இன்னும் சிலர் கொஞ்சம் சேலஞ்சஸ் சந்திக்கலாம். கல்யாண வாழ்க்கைன்னு பார்த்தா மூணு, அஞ்சு, ஆறு, ஒன்பது நம்பர்ல பிறந்தவங்கள கட்டிக்கிட்டா லைஃப் ஹாப்பியா போகும். ஆனா ரெண்டு எட்டு நம்பர்காரங்க அவ்வளோ செட் ஆகாது. குழந்தை பாக்கியம் உண்டு, குறிப்பா ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு அதிகம். ஃப்ரெண்ட்ஷிப்க்கு மூணு, ஆறு, ஒன்பது நம்பர்ஸ் பெஸ்ட். ரெண்டு எட்டு கிட்ட கொஞ்சம் தள்ளியே இருக்கலாம். மூணாவதா தொழில், அப்புறம் சில லக் டிப்ஸ். சூப்பரான மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இவங்க கிட்ட இயல்பாவே இருக்கும். Engineering, surgery, army, police, machines, இரும்பு சம்பந்தப்பட்ட பிசினஸ், கன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்போர்ட்ஸ்னு இந்த மாதிரி ஃபீல்ட்ல எல்லாம் நல்லா ஷைன் பண்ணுவாங்க. இவங்களுக்கு லக்கி டேட்ஸ் பார்த்தா ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு, அப்புறம் ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலு. லக்கி ஸ்டோன் பவழம். கலர்ஸ்ல டார்க் ரெட், ப்ளூ, ரெட் இதெல்லாம் ஓகே. நம்பர் நைன்ல ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, இது எந்த நம்பர் கூட சேர்ந்தாலும் தன்னோட தன்மையை மாத்திக்காது. மத்தவங்கள தன் வழிக்கு கொண்டு வர்ற பவர் இதுக்கு இருக்கு. ஆக நம்பர் நைன் ஆட்கள் தடைகளையெல்லாம் தாண்டி முயற்சியால ஜெயிக்கிற பவர் உள்ளவங்க.